ஆகஸ்ட் பதினாலு நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் சன் பிக்சர்ஸின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் நம்ம super star rajinikanthும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல ஹீரோக்களும் anirudhோட மிரட்டலான இசையும் கலந்து உருவாகி இருக்கிற படம் தான் coolie. ஸோ இந்த ஆகஸ்ட் பதினாலு அந்த படம் ரிலீஸு உலகளாவிய ஒரு கொண்டாட்டம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் இப்போ ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே மீடியா தர்பார் சொல்லியிருந்துச்சு என்னென்னா, coolie படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் அதே டைமில் தான் வார் டூ அப்படிங்கிற ஒரு பேன் இண்டியா படம், அது ஹிந்தி படமாக இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா அது ஒரு பேன் இண்டியா படம், அது வந்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கும் பார்த்திங்கன்னா உலகளாவிய ரசிகர்கள்லாம் பயங்கரமாக வந்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் போதா குறைக்கு பார்த்திங்கன்னா இந்த படத்தோட ஹீரோ யாருன்னா நம்ம ஹிருத்திக் ரோஷன். ஸோ அவருக்கு தெரியும் இந்தியா முழுக்க குழந்தை ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு. இந்த படத்தில் இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம், வில்லன்னு சொல்லலாம், நம்ம ஜூனியர் என்டிஆர். ஸோ ஆந்திராலையும் பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கான ஹைப்பு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போல்லாம் இருக்கும்போது coolie படம் மிகப்பெரிய வெற்றி அடையுமா? வெற்றி அடைந்தாலும் ஹிந்தி பெல்ட்லேயும் ஆந்திராலா தெலுங்கானாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் எதிர்பார்த்த வசூல் பெறுமா? ஏன்னா அந்த படத்துக்கு தான் மிகப்பெரிய ஓப்பனிங் இருக்கும். ஒருவேளை ஜூனியர் என்டிஆர் நம்ம தெலுங்கு ஹீரோப்பா அப்படிங்கிற அந்த ஒரு பாசம் இருக்குது. அதே மாதிரி இங்கே நாகார்ஜுன் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஜூனியர் என்டிஆர் தான் இன்றைக்கி இங்கே எப்படி அஜித் விஜயோ அது மாதிரி அங்கே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு தானே வசூல் வந்து குவிப்பாங்க, குறிப்பாக ஓப்பனிங் வந்து அந்த படத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹிந்தி பெல்ட்டை வந்து ஹிருத்திக் ரோஷன் கவர் பண்ணிடுவார். ஸோ coolie எப்படி வந்து ஹிந்தியில் வசூல் பண்ணும்? அதாவது படம் நல்லா இருந்துச்சுன்னா வசூல் பண்ண எல்லாம் ஓகே, பட் coolie டீம் எதிர்பார்த்த அந்த வசூல் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா வார் டூங்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து நம்ம வந்து ரொம்ப சிலாயிக்க தேவையில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக ஹிந்தி படங்கள் வரும் தெரியுமா, ரெண்டு ஹீரோக்கள் கூடிய வில்லன், உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு ஹீரோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த படத்தில் இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் தெரிஞ்சுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம்லாம் பெருசாக செல்ஃப் எடுக்காது. அடிச்சதுன்னா மிகப்பெரிய பம்பர் கிட்ட ஆயிரும். கல்கி மாதிரி, கல்கி எப்படி தான் லூஸில் விட்டாங்க, பட் முதல் பாகமே ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வார் டூ அடித்தா ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும், அது கூலிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் படம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னா நம்ம பிரபாஸோட மற்ற படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பாகுபலிக்கு அப்புறம் வந்து அவர் ஏதோ படம் நடிச்சார், ராதேஷ்யாம் அதுன்னு, அது மாதிரி வந்ததும் தெரியாது போனதும் தெரியாத மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கூலிக்கு அது மிகப்பெரிய லாபம் தான். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் வார் டூ என்ன மாதிரியான சம்பவம் பண்ண போது, அது கூலியை திணறடிக்க வைக்க போகிறதா, இல்லை அது மண்ணை கவி கூலிக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்க போகிறதா என்று.